ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து திருவெம்பாவையில் பதினேழாவது பாட்டு நம்ம படிக்கலாம்.
ஓகே குருஜி.
இப்போ நான் சொல்லித்தரதை அப்படியே திருப்பி சொல்கிறீங்களா?
ஓகே குருஜி.
சொல்லுங்க. அம்பரமே தண்ணீரே,
அம்பரமே தண்ணீரே, அம்பரமே தண்ணீரே,
சோரே அறம் செய்யும்,
சோரே அறம் செய்யும், சோரே அறம் செய்யும்,
எம்பெருமான் நந்தகோபாலன்.
எம்பெருமான் நந்தகோபாலன், எம்பெருமான் நந்தகோபாலன்.
எப்படி வருது தெரியுமா? எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய்,
எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய்,
நந்தகோபாலா எழுந்திராய், எம்பெருமான் கொம்பனார்க்கெல்லாம்
கொம்பனார்க்கெல்லாம் கொம்பனார்க்கெல்லாம்,
கொழுந்தே குலவிளக்கே,
கொழுந்தே குலவிளக்கே, கொழுந்தே குலவிளக்கே,
எம்பெருமாட்டி
எம்பெருமாட்டி எம்பெருமாட்டி,
யசோதாய் அறிவுராய்,
யசோதாய் அறிவுராய், யசோதாய் அறிவுராய்,
அம்பர மூடரு தோங்கி
அம்பர மூடரு தோங்கி, அம்பர மூடரு தோங்கி, உலகளந்த உலகளந்த,
உலகளந்த. இப்ப இன்னொன்னு கூட சொல்லலாம். அம்பர மூடறுத்து
அம்பர மூடரத்து, அம்பர மூடரத்து,
ஓங்கி உலகளந்த
ஓங்கி உலகளந்த, ஓங்கி உலகளந்த,
உம்பர் கோமானே
உம்பர் கோமானே, உம்பர் கோமானே,
உறங்காதெழுந்திராய்,
உறங்கா எழுந்திராய், உறங்கா எழுந்திராய்,
செம்பொற் கழலடி
செம்பர் கலரடி, செம்பர் கலரடி,
செம்பொற் செம்பொற் கழலடி
செம்போர் கலரடி, செம்போர் கலரடி,
செல்வா பலதேவா
செல்வா பலதேவா, செல்வா பலதேவா,
உம்பியும் நீயும்
உம்பியும் நீயும், உம்பியும் நீயும்,
உறங்கேலோர் எம்பாவாய்.
உறங்கேலோர் எம்பாவாய், உறங்கேலோர் எம்பாவாய்.
இதனுடைய மீனிங் என்னன்னு சொல்லட்டுமா?
ஓகே குருஜி.
உடை, நீர், சோறு என்ற இவற்றை அளிக்கின்ற எம் தலைவனான நந்தகோபனே எழுந்திருப்பாயாக. வஞ்சிக் கொடியை போன்ற இடையுடைய பெண்களுக்கெல்லாம் முதன்மையானவளே, ஆயரான இக்குலத்தின் விளக்கு போன்றவளே, எமக்கு தலைவியே, யசோதை பெருமாட்டியே, உணர்ந்து எழுவாயாக. வானத்தில் இடைவெளி செய்து கொண்டு உயர்ந்து வளர்ந்து உலகங்களை எல்லாம் அளந்திட்ட தேவரின் தலைவனே, இனியும் உறங்காமல் எழுந்திருப்பாயாக. செம்பொன்னால் ஆன வீர கழலை அணிந்த திருவடியுடைய செல்வனே, பலதேவனே, நீயும் உன் தம்பி கண்ணனும் உறங்காமல் எழ வேண்டும். பலதேவான்னு சொல்லியிருக்காங்க, அந்த சினிமால வர பலதேவன் அல்ல, புரியுதா? பலராமனை பலதேவான்னு சொல்றாங்க. பலராமனும் நீயும் உன் தம்பி கிருஷ்ணனும் எழுந்திருச்சு வாங்க அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க. இப்போ நீங்க இத திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம். அம்பரமே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலன் எழுந்திராய்.
அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்திருப்பாய்.
கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அருள்புராய்.
கோபுரம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி
அப்புறம்
அம்பெருமான்
அம்பரு மூடறுத்து உங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திரார்.
நோங்கி உமர் கோமானே உறங்காதெழுந்திராய்.
செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
செம்பொற் கழலுடைய செல்வ பலதேவா உம்மையும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
ஓகேவா?
ஓகே குருஜி.
இதை நல்லா படிச்சு பழகி கோவில்ல எல்லாரும் பாடுறீங்க, சரியா? ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
வை ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.